தினசரி நாம் செய்யும் செயல்களில் செலவிடும் நேரங்களின் தரவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இங்க ஒய் அச்சுல செயல்களோட பெயர்களும் எக்ஸ் அச்சுல நேரமும் கொடுத்திருக்காங்க. எக்ஸ் அச்சுல ஒரு அலகுக்கு ஒரு மணி நேரம் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. வினா எண் ஒன்று, கல்வி மற்றும் வேலைக்காக ஒதுக்கிய நேரங்களின் விகிதம் என்ன? கல்வி நான்கு மணி நேரம், வேலை எட்டு மணி நேரம். அப்போ நாலு is to எட்டுன்னு கிடைக்கும். இது ரெண்டையுமே நம்ம நாலால வகுத்துட்டோம்னா நமக்கு ஒன்னு is to ரெண்டுன்னு கிடைச்சிரும். அப்ப சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்னு is to ரெண்டு தான். டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, எந்த தினசரி செயல்பாடு ஒரு நாளின் ஒன்று பை மூன்று பங்கை எடுத்துக்கொள்கிறது? ஒரு நாள் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரம். அப்ப ஒரு நாளோட ஒன்று பை மூணு பங்கு அப்படின்னா இருபத்தி நாலு இன்டூ ஒன்னு பை மூணு. மூணையும் இருபத்தி நாலையும் அடிச்சு கொடுத்துட்டா எட்டு கிடைக்கும். அப்ப எட்டு மணி நேரம் தான் ஒரு நாளோட ஒன்று பை மூணு பங்கு. அந்த எட்டு மணி நேரத்துல நம்ம செய்யக்கூடியது என்ன? வேலை. அப்போ ஆப்ஷன் ஏ வேலை தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் மூன்று, கொடுக்கப்பட்ட தரவின்படி விழிப்பு நேரத்தை கணக்கிடுக. ஒரு நாள்ல இருபத்தி நான்கு மணி நேரம். அதுல நம்ம உறக்கத்துல இருக்கக்கூடிய ஏழு மணி நேரத்தை கழிச்சுட்டா பதினேழு மணி நேரம். அப்ப சரியான விடை ஆப்ஷன் சி. டிக் பண்ணிக்கோங்க.